IPL 2024 ரஹானேவுக்கு சிஎஸ்கேவில் வாய்ப்பு கிடையாது, மாற்று வீரரை கொண்டு வரப்போகும் தோனி. இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரராக விளங்கியவர் ரஹானே. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அடுத்து கேப்டனாக இவர்தான் வருவார் என அனைவரும் நம்பிய நிலையில் அவருடைய மோசமான ஃபார்ம் காரணமாக இந்த வாய்ப்பை இழந்தார். அதன் பிறகு இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்ட ரஹானே IPL தொடரில் சிஎஸ்கே அணிக்காக அபாரமாக விளையாடி மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பினார். ரஹானே அதிரடியாக ஆடி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தியதும் மட்டுமல்லாமல் அது அவருக்கு இரண்டாவது வாய்ப்பாக கிரிக்கெட்டில் கிடைத்தது. எனினும் இந்திய அணி இளம் வீரர்களை நோக்கி நகர்ந்து விட்டதால் இனி ரஹானே டெஸ்ட் கிரிக்கெட்டை விளையாடுவது சுலபம் கிடையாது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சிஎஸ்கே அணியில் மீண்டும் அதிரடியாக விளையாடி தமக்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளலாம் என்று ரஹானே இருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த 10 ஆண்டுகளை கருத்தில் கொண்டு சிஎஸ்கே அணி நிர்வாகமும் ஒரு புதிய முடிவை எடுத்துள்ளது. அதன்படி ரஹானாவை இந்த ஆண்டுடன் கழற்றி விட்டு விடலாம் என்று யோசனையில் இருக்கிறது. 35 வயதான ரஹானேவுக்கு இந்த ஆண்டு சில போட்டிகளில் வாய்ப்பு வழங்கப்படும். அதில் அவர் சரியாக செயல்பட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் தடுமாறினாலும் கூட ரஹானேவின் இடம் பறிக்கப்பட்டு அவருக்கு பதில் சமீர் ரிஸ்வி, சாய் ரசிக் போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. அண்மையில் ஷேக் ரஷீதை 8 கோடி ரூபாய்க்கு மேல் கொடுத்து சிஎஸ்கே அணி வாங்கியது. இதன் மூலம் அவரை நம்பர் 3 அல்லது 4வது வீரராக பயன்படுத்தலாம் என்ற திட்டத்தில் சிஎஸ்கே இருக்கிறது. இதுபோன்ற அண்டர்-19 இந்திய அணியின் துணை கேப்டனாக சாயிக் ரஷீதையும் சிஎஸ்கே பயன்படுத்தி பார்க்க முடிவெடுத்துள்ளது. இந்த இரண்டு வீரர்களும் நடப்பு சீசனில் பிளேயிங் 11இல் திரும்பினால் ரஹானேவுக்கு இடம் கிடைக்காத சூழல் ஏற்படும். எனினும் ரஹானேவை உடனடியாக கழற்றி விடாமல் கொஞ்சம் போட்டிகளில் வாய்ப்பு கொடுத்துதான் அவரை உட்கார வைக்க தோனி முடிவெடுத்திருக்கிறார். இதனால் வாழ்வா சாவா என்ற கட்டத்தில் மீண்டும் ரஹானே இருக்கிறார்.